சக்திவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
இன்றைய சிந்தனைக்கு நமது பாரத திருநாடு 1000 ஆண்டுகள் அந்நியரிடம் அடிமைப்பட்டிருந்தது. குறிப்பாக 700 ஆண்டுகள் இஸ்லாமியர்களின் பிடியிலே தவித்தோம். அந்த நேரத்திலே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை மாலிக் காஃபூர் என்ற அந்நிய அயோக்கியன் தாக்கினான். அங்கு இருந்த சொக்கநாதர் சிலையை உடைத்தான். தெய்வாதீனமாக அங்கு இருந்த பெரியோர்களால் நம்முடைய முக்கிய சுவாமி விக்கிரகங்கள் காப்பாற்றப்பட்டது. அதனுடைய வீர வரலாறு பின்னாடி தெரிந்து கொள்வோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலிருந்து சில மைல் தூரத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான முருகன் திருக்கோயில். அந்த முருகன் கோயில் வாசல்ல ஒரு வண்ணான், அவருடைய பேரு முத்து என்று பெயர். அவருடைய பையன் 9வது படிச்சிட்டு இருக்கான். அவன் பேர் குட்டின்னு பேரு. இந்த குட்டி அப்பா முத்துட்ட கேட்கறான், அப்பா அப்பா என்னப்பா இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரே பரபரப்பா இருக்கு, நம்ம மக்கள்லாம் மூட்டை முடிச்சோட எங்கேயோ கிளம்பி போயிட்டு இருக்காங்களே, ஒரே எங்க பார்த்தாலும் கலைபரமா இருக்கு, என்ன விஷயம்னு கேக்குறான். அப்ப அப்பா முத்து சொல்றாரு, தம்பி, மாலிக் காஃபூர்னு ஒரு அந்நியன் நம்முடைய மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் உள்ள பூந்து அங்க இருக்கிற நம்முடைய சொக்கநாதர் சிவபெருமான் சிலையை உடைச்சிட்டானாம். அடுத்த வார்த்தை இதை சொன்ன உடனே, அப்பா அப்பா நம்ம ஊருக்கு வந்து நம்ம முருகனை உடைச்சிருவானாப்பா? அப்பா முத்து சொல்கின்றார், வாய்ப்பு இருக்குப்பா. அவங்களுக்கு கடவுள் பக்தி கிடையாது, குறிப்பாக இந்து மத கோயில்களை இடிப்பார்கள். எப்ப எப்படிப்பா காப்பாத்துறது, என்னப்பா செய்யறது? இந்த குழந்தையோடைய கேள்வி. அப்ப அப்பா முத்து சொல்றாரு, தம்பி, இந்த கோயிலை காக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்கு. இந்த கோவிலை காப்பதற்காக, நமது முருகன் கோவிலை காப்பதற்காக யாரா ஒருவர் உயிர் தியாகம் செய்திட வேண்டும். அப்படி யாராவது ஒருத்தர் செத்து போயிட்டா அவருடைய ஆவியானது இந்த கோவிலை சுற்றி வரும், அது அதை காப்பாத்தும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இத நம்மளை விட அதிகமா நம்பக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் தான். அவங்களுக்கு தான் இந்த ஆவி இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதிக பயப்படுவாங்க. இது ஒண்ணுதான்ப்பா வழி அப்படி அந்த சலவை தொழிலாளி முத்து குழந்தை குட்டி கிட்ட சொல்றாரு. இந்த குட்டி வீட்டுக்கு போனா இரவு சாப்பிட பிடிக்கல, பிறண்டுட்டே இருக்கான், தூக்கம் வரல. விடியற்காலை 4:30 மணிக்கு ஏதோ சிந்தனை செய்தவனாய் அங்க இருக்கிற தீப்பந்தத்தை எடுத்துட்டு நேரா முருகன் கோயிலுக்கு போறான். அந்த முருகனை தினசரி வழிபட்ட பிறகுதான் பள்ளிக்கூடத்துக்கு போற பழக்கம் வச்சிட்டு இருந்தான். அதனால அந்த கோயிலுடைய கதவு கிட்ட போய் நின்னு அந்த கதவு சாவி துவாரம் வழியா முருகப்பெருமானை தரிசனம் பண்றான். அங்க அப்படியே அந்த மலை மேல ஏறுறான், கோயிலுடைய கோபுரத்துக்கு மேல ஏறுறான். முருகான்னு கத்திண்டு மேலேந்து கீழே விழுந்து உயிர் தியாகம் செய்துட்டான்.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
இந்த செய்தியானது காட்டுத்தீ போல பரவுது. மாலிக் காஃபூருக்கும் கிடைக்குது. அவன் இந்த கோயில் பக்கம் வராம அப்படியே கீழே ராமநாதபுரம் பக்கம் போயிட்டான். அப்படி சரித்திரம் சொல்லுது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த முருகனை தரிசிப்பதற்காக அன்றாடம் வந்து செல்கின்றார்கள். அறுபடை வீடிலே ஒரு படையான திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அது. அந்த கோயிலுடைய வாசல்ல கல்வெட்டு வைக்கப்பட்டிருக்கு. சலவை தொழிலாளி முத்துமகன் குட்டியின் உயிர் தியாகத்தால் காப்பாற்றப்பட்ட திருத்தலம் என்று. அதை நமக்கு பார்க்க தெரிய மாட்டேங்கிறது. இப்படி எண்ணற்ற கோயில்கள் இந்த பாரத திருநாட்டிலே, குறிப்பாக தமிழகத்திலே இப்படிப்பட்ட பெரியோர்களால் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. நம்ம கோவில்லாம் சாதாரண விஷயம் அல்ல. இறைவனுக்காக பக்தர்கள், பக்தனுக்காக இறைவன், இப்படி எண்ணற்ற விஷயங்கள் இந்த திருக்கோயில்ல அடங்கி இருக்கு. நாம கோயில் பார்க்க போறச்ச, சுவாமி கும்பிட போறச்ச இந்த திருக்கோயிலுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த திருக்கோவில் அத்துணையும் வாழ்க்கையின் முன் உதாரணமாக இருக்கின்றன என்பதுதான் இன்றைய செய்தி. வந்தே மாதரம்.
முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.